வணக்கம் குழந்தைகளே, அனைவரும் நலமா? குழந்தைகளே, சிறுவர் சோலை நிகழ்ச்சியின் தொடக்கமாக இப்பொழுது நாம் ஒரு கதை கேட்போமா? ஒரு ஊரில் எழிலன், முகிலன் என்ற இரண்டு சிறுவர்கள் வசித்து வந்தார்கள். அவர்கள் பள்ளிக்கு சென்றுவிட்டு காலம் கடந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். தேர்வு நேரமாயிற்றே, சிறப்பு வகுப்புகளை முடித்துவிட்டு அதோடு நாளைய வீட்டு பாடங்களையும் ஆசிரியரோடு ஆலோசித்துவிட்டு வந்த காரணத்தினால் இந்த காலதாமதம் அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. அவர்களின் வீடு அந்த கிராமத்தை விட்டு சற்று தூரமாய் இருந்தது. ஆள் நடமாட்டம் இல்லாத காடுகள் வேறு. இருவருமே பேசிக்கொண்டே நடந்தனர். வீட்டை அடைவதற்கு சிறிது தூரம்தான் இருக்கும். இருட்டு பகுதியில் மரமோடு மரமாக உலாவிக் கொண்டிருந்த கரடி ஒன்று எழிலனையும் முகிலனையும் பார்த்துவிட்டது. பார்த்ததோடு மட்டுமல்ல, பாய்ந்து பாய்ந்து தாக்கத் தொடங்கியது. எழிலனோ அசரவில்லை. ஒரு குட்டிக்கரணம் போட்டு அருகிலிருந்த கட்டையால் தாக்கினான். அது மட்டுமல்ல, கையில் வைத்திருந்த டிஃபன் பாக்ஸின் துணை கொண்டு கரடியின் கண் தலையென்று கடுமையாக அடி கொடுத்தான். பார்த்தது கரடி ஒன்றும் சமாளிக்க முடியாது என்று எண்ணி இருட்டில் ஓடி ஒளிய ஆரம்பித்தது. கரடியைக் கண்டு ஒளிந்திருந்த முகிலனோ எல்லாம் முடிந்த பிறகு வெளியே வந்தான். எழிலா, நீ கட்டையால் கரடியை தாக்கியதற்கு பதில் யாரிடமாவது கத்தியை வாங்கி அதனை குத்தி இருக்கலாம். அது மட்டுமல்ல, உனக்கு மட்டும் கராத்தே தெரிந்திருந்தால் அதை வைத்து கூட தாக்கியிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் என்றெல்லாம் எழிலனை பார்த்து முகிலன் ஆலோசனை சொன்னான். எழிலனுக்கோ மகா எரிச்சல். முகிலா, நீ சொல்வதெல்லாம் சரிதான். எல்லா வசதிகளையும் வைத்துக் கொண்டுதான் ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும் என்றால் அது ஒருவராலும் முடியாது. இருக்கின்ற வாய்ப்பினை பயன்படுத்தி ஆபத்தை சமாளிப்பதே சிறப்பு என்று சொல்லிவிட்டு விடை பெற்றான் எழிலன். ஆபத்தில் உதவாத முகிலனுக்கோ அது தன் நட்பிற்கு சொல்லப்பட்டதைப் போல் இருந்தது. குழந்தைகளே, அதைத்தான் திருவள்ளுவர் கூறுகிறார். உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதான் நட்பு. துன்பம் வரும்பொழுது நம்முடன் இருந்து அந்த துன்பத்தை தீர்த்து வைப்பவனே ஒரு நல்ல நண்பனாக இருப்பான். குழந்தைகளே, கதை கேட்டீர்களா? கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? குழந்தைகளை, சிறுவர் சோலை நிகழ்ச்சியில் தொடர்ந்து நாம் கேட்க இருப்பது தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் ஒன்றியம் மல்லபுரம் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மாணவர்கள் வழங்கும் பல்சுவை நிகழ்ச்சி.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பாரதியார் கவிதையை கூறுபவர் ஜெஃப்ரியா, முதல் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். வாழ கவிதை தேடித்தானே பல சின்னஞ்சிறு கதைகளை பேசி மனம் வாடி தும்ம மிக உழஞ்சி வாடப்ப செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவமேதி கொண்டு கூச்சி கிரைஞனை மாயும் பல வேட்டிக்காய் மணிய போல நான் விவேடன தாயோ நின்னை சில வரங்கள் கேட்பவே நேரே என்றக்கு தருவாய் என்றேன். முன்னே தீவனை பயங்கள் இன்னும் மூல தந்தல வேண்டும் கினி இனி என்னை புதிய உருவாக்கி எனக்கேதும் கவை செய்து மதி தன்னை மிக தெளிவு செய்து இன்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய். நன்றி.
வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். அன்னை தெரசாவின் பொன்மொழிகளை கூறுபவர் ஜெசிகா, முதல் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை தெரசாவின் பொன்மொழிகள். கருவுற்றால் குழந்தைக்கு தான் மட்டும் அன்னையாக முடியும். கருணை ஊற்றால் ஆயிர குழந்தை கூட அன்னையாக முடியும். அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் மிக சிறந்த பலசாலி நீதான். அன்பை மட்டும் கடன் கொடுங்கள், அது மட்டுமே அது எட்டு உடன் திரும்ப கிடைக்கும். தண்டனை கொடுப்பதற்கு தாமதம் செய், ஆனால் மன்னிப்பு கொடுப்பதற்கு யோசனை கூட செய்யாதே. கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்க விட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்தோம் பயனில்லை. உன்மேல் அன்பு செலுத்தினர்களை நீ நேசி, உன் மீது கோபம் கொண்டவர்களை அதை விட அதிகமாக நேசி. இது கை கூப்பி கழுவி வணங்கும் விட ஒரு கை நீட்டி உதவி செய். இது கை உன்னை வணங்கும் கடவுளாக. வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பு நீங்களாக இருங்கள். இதற்குத்தான் பிறந்தோம், அதுவதே இதுக்கு தோழுது போல். வாழ்க்கை என்பது சாகோது அல்ல, மற்ற மனதில் நீ வாழும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் என்று பாரதியார் கவிதையை கூறுபவர் குரு பிரசாத், முதல் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். பாரதியார் கவிதை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சென்பதில்லை, இச்சகத்துள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சென்பதில்லையே. சுச்சமாக எண்ணி நம்மை தூர் செய்த போதில் அச்சமில்லை அச்சமில்லை அச்சென்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்று விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சென்பதில்லையே. இச்சை கொண்ட பொருள் எல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சென்பதில்லையே. கச்சேந்த கொங்கமாக கஞ்சி வீசு போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சென்பதில்லை. நச்ச வேலை கொணர்ந்த நண்பர் ஊட்டும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சென்பதில்லையே. பச்சை ஊஞான் படைக்கல் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சென்பதில்லையே. உச்சி மீது வானில் விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சென்பதில்லையே.
கீழ்ப்படிய கற்றுக்கொள், கட்டளை இடும் பதவி தானாக உன்னை வந்தடையும் என்று விவேகானந்தரின் பொன்மொழியை கூறுபவர் எபினேசர், முதல் வகுப்பு.
இதில் சொல்வதை கேள். வெற்றியோ தோல்வியோ தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. நான் இப்போது இருக்கும் நிலைக்கே நானே பொறுப்பு. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானே உன்னை வந்தது. உண்மைக்காக எதை திறக்கலாம், ஆனால் எதற்காக உண்மையை திறக்க கூடாது. பொய் சொல்லி தப்பிக்காது, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் ஒன்னா வாழ விடாது, உண்மை ஒன்னா சாவ விடாது. உனக்கு தேவையான எல்லா வலிமை உதவி உனக்குள்ளே உள்ளன. உன்னை நீயே பலன் நினைத்துக் கொள்வது மிகப்பெரிய பாவம். பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவிசாய்த்த மகத்தான காரியம் எதை செய்ய முடியாது. வெற்றிகளை சந்தித்தவன் இதய பூவை போல் மென்மையானது.
எங்கள் பள்ளி முதல் வகுப்பு மழலையர்கள் நிலாவை பார்க்க போகிறார்கள். அதுவும் பாடல் வழியாக.
நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரு தேயும் வளரு தேயும் வருத்தம் எதுமில்லை. வானி மேகம் மறைந்த போது வாணி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம். நீலவாணி நீலவாணி நீந்தி மகிழலாம். நிலா பாரு நிலா பாரு நிலா வானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளர்த்தேயும் வளர்த்தேயும் வருத்தம் எதுமில்லை. வானி மேகம் மறைந்த போது வாணி நின்றதில்லை. நிலா பாரு நிலா போல உலா போகலாம். நீலவாணி நீலவாணி நீந்தி மகிழலாம். Hello, hello, how are you? Hello, hello, how are you today? How are you today? I am fine. I am fine. I am fine.
85 பாரதிதாசனின் ஆத்திச்சூடி பாடல்களையும் கூறுபவர் அரிஸ், இரண்டாம் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிதாசனின் ஆத்திச்சூடி. அனைவரும் உறவினர். ஆட்சியை புதுமைசெய் இசைமொழின் மேலதே ஈதல் இன்பம் உடைமை பொதுவே ஊன்றுலாம் ஊறும் எழு புதிய நூல் ஏடு பெருக்க ஐந்தொழிலுக்கு இறைனி ஒற்றுமை அமைதி ஓவியம் பயில் அவ்வியம் பெருநோய் கல்லான் அழிவர் காற்றினை துமைசை கிளி பெரி பெருக்கும் கீழ்மகன் உயர்வெனும் குள்ள நினைவித்து கூநடை பயிலே கொடுத்தோன் படித்தோன் கோணாட்சி வீழ்த்து சதுர்பிறப்பு உழைத்தார் சாதல் இறுதி சீரார் நலம் தேடு சீர்பெறல் செயலால் சுவை உணர் திறன்கொள் சூழ்நிலை நோக்கு செல்வம் நுண்ணறிவாம் சேய்மை மாற்று செய்கையோடு அரசு செப்பற்கு ஆற்றல் கொள் சோர்வு நீக்கு தலையினை கைந்தோம் தாழ்வு அடிமை நிலை திரியென உழு பயன் தீங்கனி வகை விழு துன்பம் இன்பத்தின் வேர் தூய நீராடு தெருவில் வெல்லாம் மரம் வள தேன் என பாடு தைக்க இனிது உரை தொன்மை மாற்று தோல்வியில் ஊக்கம் தரும் நடுங்கல் அறியாமை நால்வகை பிரிப்பு நின்னிலம் உன் நிலம் நுண்ணிதின் உண்மைத்து நூலும் புழுகும் நெடுவானுளவு நேர்பயில் ஆட்களல் ஐந்தார்க்கு உதவி செய் நொடிதோறும் புதுமை நோய் தீயொழுக்கம் பல்கலை நிறைவு செய் பார்க்கும்போது பொது பகை பிஞ்சி பலாது பீடு தன்மானம் புதுச்சுவை உணவுகான் பூப்பின் மலம் கொள் பெண்ணோடு ஆணிகர் பேயிலேல் மாதலா பயந்தமிழ் முதன்மொழி பொழுதென இரவுகான் போர்த்தொழில் பரகு மறையென சூழ்ச்சி மாறுவது இயற்கை மிதியடியோடு நட மீச்சளவு தவி முகச்சரவுக்காய் வாழ் மூப்பினுக்கு இடம் மேகொலியோடு வயற்கு இன்னா மேலே உன் பெயர் பொறி மையம் பாய்தல் தீ முன்மாற்று பொது விண்ணா முத்தமிழ் கூர்மைக்கோள் வறுமை எமப்பு வாழ்வு விடுதலை உயிர்க்கு உயிர் வீடென சாதல் வெறும்பேச்சு பேச வேலையோடு ஆரமுன் வையம் வாழவாள். நன்றி.
ஊட்டி.
வாங்கும் அனைத்து ஏசிகளுக்கும் தங்க நாணயம் இலவசம். குறிப்பிட்ட மாடல் ஏசிகளுக்கு ரூபாய் 7000 வரை எக்ஸ்சேஞ்ச் ஆஃபருடன் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன். முன்பணம்.
கெடுவதற்கு இவ்வளவு விஷயங்களா? நமது தமிழ் மூதாட்டி ஔவையார் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். இந்த 60ஐயும் அறிந்து கொண்டால் நமது வாழ்க்கை கெடவே கெடாது. கூறுபவர் தென்னரசி, 3ஆம் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். பார்க்காத பயிர் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும் போது உறவு கெடும், தேடாத செல்வம் கெடும், தகட்டினால் விருந்து கெடும், ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கமில்லா வாழ்வு கெடும், சேராத உறவு கெடும், சிற்றின்பம் பயணம் கெடும், நாடாத நட்பு கெடும், நயமில்லா சொல்லும் கெடும், கண்டிக்காத பிள்ளை கெடும், கடன்பட்டால் வாழ்வு கெடும், பிரிவால் இன்பம் கெடும், பணத்தால் அமைதி கெடும், சினமுகுந்தால் அறமும் கெடும், சிந்திக்காத செயலும் கெடும், சோம்பினால் வளர்ச்சி கெடும், சுயமில்லா வேலை கெடும், மோகித்தால் முறைமை கெடும், முறையற்று உறவு கெடும், அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவு கெடும், உழுவாத நிலமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், இயற்கை அழிக்கும் நாடு கெடும், இல்லால் இல்லா வம்சம் கெடும், இரக்கமில்லா மனிதர் கெடும், தோகையினால் துருவு கெடும், துணியில்லா வாழ்வு கெடும், ஓய்வில்லா முதுமை கெடும், ஒழுக்கமில்லா பெண்டிர் கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும், இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையினால் காதல் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும், செல்வம் போனால் சிறப்பு கெடும், சொல் பிறந்தால் பெயரும் கெடும், தூண்டாத திரியும் கெடும், தூற்றி பேசும் முறையும் கெடும், காய்க்காத மரமும் கெடும், காடழிந்தால் மழையும் கெடும், குறிப்பிழைத்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், வசிக்காத வீடு கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவும் கெடும், பொய்யான அழகு கெடும், பொய் உரைத்தால் புகழும் கெடும், துடிப்பில்லா இளமை கெடும், துவண்டினால் வெற்றி கெடும், தூங்காத இரவும் கெடும், தூங்கினால் பகலும் கெடும், கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும். நன்றி.
கடவுளிடம் மனிதர்கள் எதிர்பார்ப்பது என்ன, கடவுள் மனிதனை வழிநடத்துவது எப்படி என்பதை தெளிவுபடுத்த நகைச்சுவை நாடகம். பங்கு கொள்வர் ரித்திஸ்ரீ 5ஆம் வகுப்பு, பரணிதரன் 4ஆம் வகுப்பு.
பக்தா, உன்னைத்தான் கூப்பிட்டேன்.
யார் யா நீ வேஷம் கட்டிட்டு வந்திருக்க?
அதான்டா கடவுளே வரமாட்டியா வரமாட்டியான்னு உயிரை வாங்குவீங்க. அப்படியே வந்தாலும் யாருன்னு கேட்டு அசிங்கப்படுத்துவீங்க. இதே வேலையா போச்சு உங்களுக்கு.
அப்ப உண்மையிலே பரமசிவன் தானா?
ஆதாரத்துக்கு ஆதார் கார்டை காட்டினாதான் நம்புவியா? நான் தான் பரமசிவன். இந்தா ஆதார் கார்டை பாத்துக்கோ.
என்னது பரமசிவன் பரங்கி மலையா?
சாரி, சின்ன பிரிண்டிங் மிஸ்டேக்.
இந்த போட்டால பார்த்தா கூட ஒன்ன மாதிரி தெரியலையே.
ஆதார் கார்டுல எவன் மூஞ்சி அவன் மூஞ்சி மாதிரி இருக்கு. என்னமோ புதுசா கேக்குற. சரி சரி, சீக்கிரம் விஷயத்த சொல்லு. இன்னைக்கு 20 பக்தர்களை மீட் பண்ணி டார்கெட் அச்சீவ் பண்ண வேண்டியது இருக்கு. கமான், சீக்கிரம்.
அப்படின்னா குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்த 20 பக்தர்களை நானும் ஒருத்தனா? ஒரு நிமிஷம்.
டேய் அவுத்துறாதரா,
கடவுளே, நான் நல்லா இருப்பனா?
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஈஸ்வரா, நான் அதை கேட்கல, வாழ்க்கையில நல்லா இருப்பனா?
ஏண்டா, நான் என்ன கிளி ஜோசியம் பாக்குறேனா இல்ல கம்ப்யூட்டர் ஜோசியம் பாக்குறேனா? வாழ்க்கையில நல்லா இருப்பானு என்கிட்ட வந்து கேக்குற?
உனக்கு என்ன பேச சொல்லியா தரணும்? நான் என்ன கேட்டேன்? என் கல்யாணத்துக்கு கொஞ்சம் பணம் வேணும் தானே கேட்டேன்.
ஏண்டா, நான் என்ன கோயிலுக்கு பின்னாடி பேங்க் கார்டா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்? என்கிட்ட வந்து பணம் கேக்குற? உனக்கு பணம் வேணும்னா உழைச்சி சம்பாரி, இல்ல உனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கடன் கேளு.
ஈஸ்வரா, நீயா இப்படி சொல்ற?
இதை விட கேவலமாவும் பேசுவேன். இந்த கெட்டப்க்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் தான் கம்மியா பேசுறேன். ஏண்டா ரைடு வந்து என் மரியாதை என்னடா ஆகுறது? இதுல காசு கொடுத்தா ஸ்பெஷல் தரிசனம் இல்ல சாதாரண தரிசனம்? திரும்பவும் என்கிட்டே வந்து காசு கேக்குறீங்க.
சரி, கோவப்படாத கோவப்படாத. பணம் தரலனாலும் பரவாயில்ல, நான் 10 வருஷமா பொண்ணு தேடிட்டு இருக்கேன், இன்னும் கிடைக்கல.
அப்ப கீர்த்தி சுரேஷ் ஓகேவா?
சி போங்க சாமி, எனக்கு வெக்கமா இருக்கு.
எடுத்தனா பிச்சு புடுவான் பிச்சு. ஏண்டா என்ன கடவுள்னு நினைச்சியா இல்ல கல்யாண புரோக்கர்னு நினைச்சியா என்கிட்ட வந்து பொண்ணு கேக்குற?
சாமி, போன வாரம் நான் கூட ஒரு பொண்ணை பார்க்க போயிருந்தேன். அந்த பொண்ணு ஓகே சொல்லிடுச்சு. புரோக்கர் இப்பதான் மெசேஜ் பண்ணான், எல்லாம் உன் கருணை தான், உடனே உனக்கு மொட்டை போட்டுடுறேன்.
ஏண்டா மொட்டை போடுற?
உன் விரலை வெட்டி கொடுக்க வேண்டியதானே? அதெல்லாம் உஷாரா இருப்பீங்கடா.
Drink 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 drink.
Broker, hello broker, சொல்லுங்க.
யோ பூசாரி, உனக்கு பொண்ணு ஓகே சொல்லிட்டு ஒரு மிஸ்டேக் வந்துடுச்சு. பூசாரி, உனக்கு பொண்ணு ஓகே சொல்லிட்டுன்னு ஒரு மெசேஜ் வந்துச்சா?
ஆமாயா ஆமா, எல்லாம் இந்த ஈஸ்வரனுடைய செயல்.
யூசர் செயல் இல்ல, அது ஏன் செயல். வேறு ஒருத்தனுக்கு அனுப்புறதுக்கு உனக்கு அனுப்பி விட்டேனே, சாரி.
ஏன் இப்ப அழுகுற?
யோ, உனக்கு மனசாட்சி இருக்காயா? இப்பதான் ஒரு பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னு சந்தோஷமா இருந்தேன். அநியாயமா என் சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்டுட்டியே.
ஏண்டா அந்த பொண்ணுக்கு உன்னை பிடிக்கலனா நான் என்னடா பண்ணுவேன்? நான் என்ன அந்த பொண்ணோட அண்ணனா அப்பனா? என் பையனுக்கே பொண்ணு கிடைக்காம பிரம்மச்சாரியா இருக்கான், இதுல நீ வேற.
யோ, எனக்கு நல்ல பொண்ணும் கிடைக்கணும்னு உனக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணி இருப்பேன்.
லூசு பயலே, உனக்கு கல்யாணம் பண்ணிக்க பொண்ணு வேணும்னா ஒரு நல்ல புரோக்கரா பார்த்து போட்டோவை கொடு. அதை விட்டுட்டு எனக்கு அபிஷேகம் பண்ணுனா உனக்கு எப்படிடா பொண்ணு கிடைக்கும்?
இதெல்லாம் ஏன் நீ எனக்கு முன்னாடியே சொல்லல?
உனக்கு மூளைன்னு உன்னை மூளையில வைக்க கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி யோசிச்சிருக்கணும்.
உனக்கு டெய்லி பூஜை பண்ற எனக்கு நீ என்னத்தான் பண்ணியிருக்க? வெயிட் பண்ணு வரேன். இது என்னன்னு உனக்கு தெரியுதா?
Hall ticket.
நான் 10வது பரீட்சையில பாஸ் ஆகணும்னு இதை உன் முன்னாடி வச்சு 100 குடம் தண்ணி ஊத்துனேன். அநியாயமா என்ன ஃபெயில் ஆக்கிட்டியே, உனக்கு மனசாட்சி இருக்காயா?
ஏண்டா நீ பாஸ் ஆகிறதுக்கு ஏண்டா 100 குடம் தண்ணி எடுத்து ஊத்துன? தண்ணி ஊத்துற நேரத்துல படிச்சிருந்தா கூட ஒழுங்கா பாஸ் ஆயிருக்கலாம். லூசு பயலே, ஒரு நாளா எனக்கு 2 நாளா ஜலதோஷம்.
என்னது உனக்கு ஜலதோஷமா? என்னால நம்ப முடியலையே.
ஏண்டா என்ன டெய்லி காலையில 4 மணிக்கு எழுப்பி விட்டுறீங்க, பாலாபிஷேகம்னு லிட்டர் லிட்டரைய தலையில பாலை கொட்டி வேஸ்ட் பண்றீங்க. அந்த பாலை ஏதாவது ஏழை குழந்தைகளுக்கு கொடுத்தா கூட உங்களுக்கு புண்ணியமா போகும்ல. இதுல மதிய பூஜை, சாயந்தர பூஜை, அது இதுன்னு பகல் முழுக்க டயர்டாக்கி விட்டுறீங்க. சரி ராத்திரியாவது தூங்கலாம்னா
ஈஸ்வரா ஈஸ்வரா, யோ எழுந்திரியா.
அப்பையும் நள்ளிரவு பூஜைன்னு மிட் நைட்ல எழுப்பி டார்ச்சர் பண்றீங்க.
நீ எல்லாத்துக்கும் கவுண்டர் வச்சிருக்க, உன்கிட்ட பேசி யூஸ் இல்ல. இனிமே உனக்கு பூஜையும் இல்ல, அபிஷேகமும் இல்ல.
ஏண்டா நானாட உங்களை பூஜை பண்ண சொன்ன, அபிஷேகம் பண்ண சொன்ன? சரி இப்ப நீ எங்க போற?
இனிமே உன்னை நம்பி பிரயோஜனம் இல்ல. நான் வேலை தேடி இன்டர்வியூக்கு போறேன். எனக்கு மட்டும் வேலை கிடைக்கல, அப்புறம் இருக்கு உனக்கு.
பென்ஷன் வாங்க வேண்டிய வயசுல இன்டர்வியூக்கு போறான் பாரு, வேலை கிடைச்ச மாதிரி தான்.
யோ ஈஸ்வரா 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 ஈஸ்வரா, கொஞ்சம் வெளியே வாயா.
என்னையா ஆச்சு, ஏன் இப்படி பதற?
ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டு, நீ தான் உன்னை காப்பாத்தணும்.
ஏண்டா நான் என்ன ஈஸ்வரன் MBBSன்னு போர்டாடா கட்டி வச்சிருக்கேன்? அவனை முதல்ல போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விடுங்கடா.
என்னய்யா இப்படி சொல்ற?
ஏண்டா எங்கேயாச்சும் வேகமா போக வேண்டியது, அப்புறம் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டுனா கடவுளை நீ தான் காப்பாத்தணும் கத்த வேண்டியது. நானாடா வேகமா போக சொன்ன? இல்ல நான் டாக்டருக்கு படிச்சிருக்கனா?
என்ன இருந்தாலும் எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை தானே.
ஏண்டா இப்படி ஊர்ல இருக்கிற எல்லாரையும் நானே காப்பாத்துனா ஹாஸ்பிட்டல்லையும் எதுக்கடா கட்டி வச்சிருக்கீங்க? ஊர் முழுசா கோயில கட்டி வைக்க வேண்டியதானே? படிக்கிற பசங்க பெரியவங்கள பத்தி எல்லாம் நினைச்சு பாத்தீங்களாடா? எனக்கே அடிக்கடி காது வலி வந்திருக்கு.
அப்போ ஊருக்கு ஒரு கோயில் கட்டி வச்சிருக்கிறதெல்லாம் வேஸ்டா?
ஏ பூசாரி, கோயிலுங்கிறது சொத்து கேட்டு சுகம் கேட்டு வர இடம் இல்லடா. ஊருக்கு ஒரு ஒரு கோயிலை கட்டி அந்த கோயிலையே அது சுத்தமா வச்சு இந்த பாவம் பண்ண மக்கள் எல்லாரும் அங்க வந்து நின்னு நாமையே கெட்டோம், அடுத்தவனையே கெடுத்தோம், இனிமே கெடாம இருக்க என்ன பண்ணணும்னு சிந்திக்கிறதுக்கு தான் கட்டி வச்சிருக்காங்க.
அப்ப மனுஷனை பத்தி சிந்திக்கவே இல்லையா?
நல்லா சிந்திச்சானுங்க. அங்க வந்து தானே நம்ம எப்படி கெடுறது, அடுத்தவனை எப்படி கெடுக்கிறதுன்னு பிளானே போடுறீங்க.
அப்ப நாங்க கடவுள்கிட்ட எதுவுமே கேட்க கூடாதா?
டேய் பூசாரி, இங்க பாரு, உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லையா டாக்டர்கிட்ட போங்க. பணம் வேணுமா வேலைக்கு போங்க. உங்களுக்கு பரீட்சையில பாஸ் ஆகணுமா ஒழுங்கா படிங்க. அதை விட்டுட்டு இனிமே எதுக்கு எடுத்தாலும் கடவுள் பேரை இழுத்தீங்க கல்லால் அடிப்பேன், ஜாக்கிரதை.
ஈஸ்வரா!
ஏய் இவன் வேற ஆவுனா அவுக்குறான். சே எந்திரிடா, அடச்சே எந்திரிடா.
இது வரைக்கும் மூடி இருந்த ஞானக்கண்ணை திறந்துட்டீங்க.
நமக்கு மட்டும்தானே நாணக்கண் இருந்ததுன்னு நினைச்சோம்.
ஒரே ஒரு செல்ஃபி
எடுத்து தொலைடா, இல்ல அதுக்கும் அவுத்துற போற.
Click click.
இனிமேலாவது நல்லா இரு.
சிவன் கூடவே செல்ஃபி எடுத்தாச்சு. இத வச்சு நிறைய சம்பாரிச்சிட வேண்டியதா. என்ன சிவனை காணோம்?
நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் நீங்களா திருந்தவே மாட்டீங்கடா.
வடை போச்சே. எத்தனை சட்டம் போட்டாலும் நம்மால் அதன் பயன்பாட்டை குறைக்க முடியாத பொருள் நெகிழி. நெகிழிப்படுத்தும் பாட்டை பாடலாக பாடுபவர் ஜென்சியா, 3ஆம் வகுப்பு.
நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணுண்டா மஞ்ச பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணுண்டா மஞ்ச பையாலே. நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணுண்டா மஞ்ச பையாலே. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது, இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணுண்டா மஞ்ச பையாலே. மைக்காவை ஒழிக்கணும், மாற்றத்தை விதைக்கணும், அடுத்த தலைமுறைய காக்கணும், நம்ம அடுத்த தலைமுறைய காக்கணும். மைக்காவை ஒழிக்கணும், மாற்றத்தை விதைக்கணும், அடுத்த தலைமுறைய காக்கணும், நம்ம அடுத்த தலைமுறைய காக்கணும். சக்கடைய அடைக்குது சந்ததிய அழிக்குது, சக்கடைய அடைக்குது சந்ததிய அழிக்குது. சந்து பொந்துலையும் மக்காம தான் கிடக்குது. சக்கடைய அடைக்குது, சந்ததிய அழிக்குது. சந்து பொந்துலையும் மக்காம தான் கிடக்குது. இயற்கை இந்த செயற்கை வந்து சாகடிக்குது. இயற்கை இந்த செயற்கை வந்து சாகடிக்குது. இந்த உலகம் அழியுது, உயிர் இனங்கள் மடியுது. இந்த உலகம் அழியுது, உயிர் இனங்கள் மடியுது. நஸ்தியாச்சிடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே. அணுகுண்ட தாண்டியும் ஆபத்து நெகிழிடா, அழிச்சா இந்த பூமி மகிழுண்டா. நெகிழிய அடிச்சா இந்த பூமி மகிழுண்டா. அணுகுண்ட தாண்டியும் ஆபத்து நெகிழிடா, அழிச்சா இந்த பூமி மகிழுண்டா. நெகிழிய அடிச்சா இந்த பூமி மகிழுண்டா. நேச்சரை இனிமே பண்ணாதீங்க டார்ச்சரு. நேச்சரை இனிமே பண்ணாதீங்க டார்ச்சரு. பிளாஸ்டிக் கால தாண்டா வருது நமக்கு கேன்சரு. நேச்சரை இனிமே பண்ணாதீங்க டார்ச்சரு. பிளாஸ்டிக்கால தாண்டா வருது நமக்கு கேன்சரு. மஞ்ச பைய எடுத்தா தான் உனக்கு ஸ்பூச்சரு. நீ மஞ்ச பைய எடுத்தா தான் உனக்கு ஸ்பூச்சரு. எத்தனையோ உயிர் போச்சு சுத்துற இந்த வேர்ல்டுல, அத்தனையும் எடுத்து சொல்ல முடியல இந்த சாங்குல. எப்படி இதை ஒழிச்சு கட்டணும் இந்த இயர்ல, எப்படியும் இதை ஒழிச்சு கட்டணும் இந்த இயர்ல. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நஸ்தியாச்சிடா நாடு பிளாஸ்டிக் பையாலே. நஸ்தியாச்சிடா நாடு பிளாஸ்டிக் பையாலே. அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே. அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே. நஸ்தியாச்சிடா நாடு பிளாஸ்டிக் பையாலே. அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே.
குழந்தைகளே, சிறுவர் சோலை நிகழ்ச்சியில் இதுவரை நாம் கேட்டது தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் ஒன்றியம் மல்லப்புரம் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மாணவர்கள் வழங்கிய பல் சுவை நிகழ்ச்சி.